என்னுடைய முதலாளி வீரபாகுக்கு நான் பதில் சொல்லணும், வாய்க்கரிசி வேணும், முழத்துண்டு வேணும், கால் பணம் வேணும். அவ அப்ப அழும்போது அவளை அப்படி கூர்ந்து பார்த்துட்டு சொல்றான், ஏன் உன் கழுத்துல தான் தாலி தொங்குதே, அந்த தாலியை கொடு அப்படிங்கிறான். அவளுக்கு அப்படியே விதிர் விதிர்த்து போயிடுறா. காரணம், அவள் பிறக்கும் பொழுது அந்த தாலியானது அவளுடைய கணவனை தவிர வேற யாருக்குமே கண்ணுக்கு தெரியாதுன்னு ஒரு ஜோசியர் சொல்லியிருக்கிறாரு. அது அவளுக்கு தெரியும். அப்ப என்னுடைய தாலி உன் கண்ணில் படுறதுன்னா நீ யாருன்னு கேட்கிறா. அவன் மயான புகையில கண்ணங்கரையில போய் ராஜா உருவமாவா இருக்கும், நீ சந்திரமதியான்னு கேட்குறான். ஆமா, நான் தான் Harishchandra அப்படிங்கிறான். ரெண்டு பேரும் அழறாங்க. அழுதுட்டு இது பாரு குழந்தைக்கு என்ன நிலைமை பாத்தியா அப்படின்ற பொழுது, ஐயோ நான் உங்ககிட்ட கூட நான் சும்மா வாங்க முடியாதே, எனக்கு நீ பணம் கொடுத்தாலொழிய நான் சுட முடியாது, அது என் புள்ளையோ உன் புள்ளையோ நம்ம புள்ளையோ எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு காலத்தின் கோலத்தில் அப்படியே அப்படியே துவண்டு போய் நிற்கிறாங்க. அப்போ அவ என்ன சொல்றா, கண்ணீரை தொடச்சிக்கிட்டு, நான் எப்படியானு போய் அவர்கிட்ட போய் காசை வாங்கிட்டு வரேங்க, தாலியை மட்டும் விற்க சொல்லாதீங்கிறா. சரி போ, நான் அந்த பணத்தை பார்த்துக்கிறேம்மா. இவ போற வழியில இன்னும் ஒரு அதே மாதிரி ஒரு குழந்தை, இறந்த குழந்தையோட உடல் சுத்தி கிடக்கும். ஆனா பட்டு துணியில சுத்தி கிடக்கும். இவ பாப்பா, நான் பார்த்தது, அப்ப என் குழந்தை அங்கன்னா விட்டுட்டு வந்தேன், இங்க எப்படி என் குழந்தை கிடக்குன்னு சொல்லிட்டு அதை தூக்கி மடியில, இருட்டுல அதை தூக்கி மடியில வச்சுட்டு இவ அழுவா. அவ மனசுல அது லோகிதாசன்னு நினைச்சுக்கிறா. இருட்டுல அவளுக்கு ஒரே கன்ஃபியூஷன்ல. சேவகர்கள் ஓடி வந்து, ஆஹா இது வந்து காசி மகாராஜனுடைய குழந்தை அல்லவா, இதை நீயா கொன்றாய் அப்படின்னு. ஐயோ எனக்கு தெரியாது, இங்க கடந்தது யாரோ வீசி எரிஞ்சிருக்கிறாங்க, நான் அதை ஏன் குழந்தைன்னு எடுத்தேன்னு. உன் குழந்தைன்னு நீ எப்படி எடுக்க முடியும்? தெருவில் ஒரு அனாதையா ஒன்று கிடக்குன்னு நீ எப்படி மடியில வச்சுக்கிற, நீ தான் கொன்னு இருக்கேன்னு சொல்லி அவளை வந்து காசிராஜன்ட்ட அழைச்சின்னு போனா ராஜன் பார்க்கல. அமைச்சரே என்ன சொல்றார், நீ இந்த மாதிரி அரசகுமாரனை கொன்னதுனால உனக்கு மரண தண்டனை, அரசன் இதைத்தான் விதிப்பான் சொல்லிட்டான். அரசனை ஆமான்னு சொல்லிட்டான். அப்ப ரெண்டு சேவகர்களை விட்டு இந்த பெண்மணியை அழைச்சிட்டு போய் மயானத்துல வீரபாகு இருப்பான், அவனை வச்சு வெட்ட சொல்லு. எப்படி பாருங்களேன், ஒரு கொலைக்கு பதில் அதை யார் கொன்னதாக இவங்களா நினைச்சுக்கிறாங்களோ அவங்கள வெட்டுறதான். இவன் அங்கே போனால் வீரபாகு அங்கே ஒரு பையன் வெட்டியா பையன் இருப்பான், அவனை வெட்ட சொல்லு போன்னுடுவான். இந்த மாதிரி சுச்சுவேஷன் எங்கேயான யாருக்கான்னு வந்திருக்கா பார்த்தீங்களா? அவளை அழைச்சின்னு போன உடனே Harishchandra பார்க்குறான், இவ இதை நான் போய் காசு வாங்கிடுறேன்னு சொன்னால் இவளை வெட்ட போகிறாங்களான்னுட்டு என்ன விஷயம்பா. இவளை அரசகுமாரனை கொன்று விட்டாள், ஆகையினால் நீ இவளை கழுத்தை வெட்டு அப்படின்ன உடனே அவ பதிலே பேசலை. அந்த கழுத்தை வெட்டுறதுக்காக ஒரு கல் வச்சிருப்பாங்க.
அந்த கல்லுல தலையை வச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு அவ நினைக்கிறா, விதி விளையாடலாம், ஏதோ ஒரு பாம்பு கடிக்கலாம், ஏதோ தேள் கடிக்கலாம், உயிர் பிழைக்கலாம். நாட்டை இழந்து, கணவனை இழந்து, குழந்தையை இழந்து, இப்பொழுது வீண் பழிக்கும் ஆளாகி நான் இப்போ மரணத்தின் மடியில நிற்கிறேன், இதுதான் வரணும் வரட்டும் அப்படிங்கிற தைரியத்தில் அவ தலையை அப்படி வச்சுட்டு நிற்கிற பொழுது அங்க விஸ்வாமித்திரர் வந்துட்டு, ஏன்பா நீதானே ஹரிச்சந்திரன்? ஆமா ஐயா. ஒன்றும் கெட்டு போயிடல, இப்போ நீ என்ன பண்ற, நான் உங்ககிட்ட இந்த நாட்டை கொடுக்கலன்னு ஒரே ஒரு பொய் சொல்லிடு போதும், நான் உன் நாட்டை திருப்பி கொடுத்துட்றேன். அது முறை இல்லைம்பா. ஏன் முறை இல்லை? இப்படிப்பட்ட ஒரு நிலையில கூட நீ ஒரு பொய் சொன்னா உனக்கு என்ன கெட்டு போகும் அப்படிங்கிற போது சந்திரமதி தலையை தூக்கி சொல்றா, அவர் என்ன வேணா சொல்லட்டும், நீங்க என் கழுத்தை வெட்டுங்க, சத்தியத்தை மீறாதீர்கள், நீங்கள் கொடுத்தது கொடுத்ததுதான், நம் குழந்தை இறந்தது இறந்ததுதான், என் மேல் பழி வந்தது நிஜம்தான், என்னை வெட்டுங்கள், யாருக்காகவும் உங்களுடைய சத்தியத்தை கைவிடக்கூடாது. இப்படி ஒரு பெண்டாட்டியா? பரவாயில்லைங்க, கொஞ்சம் லஞ்சம் என்ன ஒரு 10 லட்சம் ரூபா தானே வாங்கிக்கோங்க, நான் ரொம்ப நாளாக வைர நெக்லஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்னு சொல்கிற மனைவிகள் இருக்கிறோம், நிறைய பேர் இருக்கிறோம் அந்த மாதிரி. அதான் இது பரவாயில்ல, சின்னதாக தானே, இத்தினூண்டு தானே போய். அவ கூடாதுங்கிறா. நீங்க உங்களுடைய சத்தியத்தை விடக்கூடாது. ஏன் தெரியுமா? இந்த ஹரிச்சந்திரனுடைய வம்சத்தில் தான் பின்னால தசரதர் ராமர் எல்லாம் பிறக்கிறாங்க. அப்படின்னாக்கா சத்தியசந்தரான ஹரிச்சந்திரனுக்கு எவ்வளவு பெருமை இருக்கும் இல்லையா? அவ சொன்ன உடனே கடைசியில விதி என்பதை யாராலும் மீற முடியாது, இது ஒரு பாழும் ஆறு மாதிரி அடிச்சுட்டு போயிடும் சொல்லிட்டு அவன் வாள ஓங்கி கண்ணை மூடிக்கிட்டு வெட்டுறான். ஆனால் அந்த வாள் இதை வேடிக்கை பார்க்கறதுக்கு தேவர்களெல்லாம் வந்து நிற்கிறாங்க. ஒத்தனால பொய் சொல்லாம இருக்க முடியுமா? ஒண்ணுமில்லாத்துக்கெல்லாம் பொய் சொல்ற தேவலோகமும் சரி பூலோகமும் சரி, அத்தனை தேவர்களும் வந்து பார்க்கறாங்க. இவன் வாள ஓங்கி வெட்டுறான், அது அவளுடைய கழுத்துல பூமாலையா விழுந்தது. இந்த ஒரு சீனை நாடகமா பார்த்த மகாத்மா காந்தி கடைசி வரைக்கும் பொய் சொல்றது இல்லைன்னு வச்சுக்கிட்டார். அவருடைய சத்திய சோதனையில கூட எழுதியிருப்பார், என்னுடைய வாழ்க்கையை திசை திருப்பியது ஹரிச்சந்திரன் நாடகம் அப்படின்னுட்டு. அந்த காலத்துலலாம் ஹரிச்சந்திரன் தெருக்கூத்தெல்லாம் போடுவாங்க. எதுக்குன்னா மக்களிடையே 1000 பொய் சொல்றோமா, அட்லீஸ்ட் 3 பொய்யான்னு சொன்னா பரவாயில்லங்கிற அளவுக்கு மனசுல பதியணும்னுட்டு. அப்ப சந்திரமதி கண்ணை திறந்து பார்த்தா அவன் வெட்டவும் இல்லை நான் தாகவும் இல்லையான்னு பார்க்கறா. பார்த்தா விஸ்வாமித்திரர் சொல்றார், இந்த உன்னோட ஒரு பொய்யில தான் என்னுடைய வெற்றி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா விஸ்வாமித்திரர் அழறார்.
நீ எப்படிப்பா கண் கலங்காம உன் பொண்டாட்டியை வெட்டுற, உனக்கு ஈவிரக்கம் இல்லையா? உம்மிடம் பட்ட கடன், உமக்கு சேர வேண்டிய அந்த தொகையை தரணும் அப்படின்னாக்கா நான் எந்த கஷ்டமும் பட்டுத்தான் ஆகணும்னு அவரே அழுதுடுறார். விஸ்வாமித்திரர் அழுதுட்டு சொல்றார், அப்பா இந்த உலகம் இருக்கிற வரைக்கும், இந்த ஏழேழு கடல் இருக்கிற வரைக்கும், மலைகள் இருக்கிற வரைக்கும், இந்த உலகம் இருக்கின்ற வரைக்கும் உன்னுடைய சத்தியசந்தம் என்கின்ற அந்த பெயர் மாறவே மாறாது. வாய்மை என்றால் ஹரிச்சந்திரன்கிற பெயர் மாறாது. நான் தோற்றதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொன்ன உடனே விஸ்வாமித்திரர் சொன்னார், இது நான் வசிஷ்டர்கிட்ட வச்சுட்ட ஒரு பெட் அப்படின்னாராம். வசிஷ்டர் அங்கே வந்து நான் சொல்லலை, போய் சொல்ல மாட்டான் ஐயா, அவன் அப்பேற்பட்டவன் சொன்னேன் இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே இரண்டு ரிஷிகளும் சேர்ந்து ஒருவனுடைய தூய்மையை, ஒருவனுடைய குடும்பத்து தூய்மையை, சந்திரமதி ஏறுமாறா இருந்தால் அது நடந்திருக்காது. அப்போ அந்த தேவர்களெல்லாம் நாங்கள் எல்லாரும் இந்த நாடகத்தை பார்த்துட்டு இருந்தோம். அந்த காசிராஜனுடைய குழந்தையே இல்லை, அது ஒரு மாயை, இது உன்னுடைய லோகிதாசனை இதோ உயிர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி உயிர்ப்பிச்சு திருப்பி நாட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆண்டு அந்த வம்சத்துல தான் தசரதன் ராமன் பிறந்தான்கிற, அதுக்கப்புறம் லவகுச்சர்கள் ஆண்டார்கள்ங்கிற போது எப்பேற்பட்ட வம்சம் அந்த சூரிய வம்சம் அப்படிங்கிறது புரியுறதா அப்படின்னு இந்த குரு இந்த கதையெல்லாம் சொல்றார். இந்த கதையை சொல்கிற போது ஊர் மக்கள்லாம் அழுகுறாங்க. அவ குழந்தை செத்து போன போது அந்த கதை கேட்குற பெண்கள்லாம் அழறாங்க. அதுதான் நார்மலாக நல்லா கதை சொல்கிற போது அதில் அப்படியே இன்வால்வ் ஆகி ஊர் மக்கள்லாம் அழுதுட்டு ஒரு பெரியவர் சொன்னாராம், குருவே இந்த கதை நாங்கள் தெருக்கூத்துலலாம் நிறையா பார்த்துருக்கோம், ஆனால் அப்பெல்லாம் புரியல, இப்போ நல்லா புரியுது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு புரியிறாப்புல இன்னும் ஏதானு சொல்லுங்க. அப்போ அந்த குரு சொல்கிறார், நான் ஹரிச்சந்திரன் கதையை சாதாரணமாக சொன்னேன், உங்கள் அளவுக்குனாக்கா ஏதான் அறிவுரை சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டாராம். சொல்லுங்க சாமின்ன பொழுது, வேம்பாய் உதவு, வேம்பாய் உதவு, அப்புறம் மண்ணாய் பொறுமை காட்டு, உப்பாய் கலந்து உறவாடு. புரியுது? என்ன புரியுது? வேம்பாய் உதவுன்னா என்ன? அப்போ அவர் சொல்றார், இரு எல்லாத்தையும் சொல்றேன். வேம்பாய் உதவு, உப்பாய் கலந்து உறவாடு, மண்ணாய் பொறுமை காட்டு, மழை துளியாய் வாழ்ந்திடு. வேம்பாய் வேப்ப மரமா சாமி? ஆமா. எப்படி ஒரு வேப்ப மரத்தோட பட்டை, காய், இலைகள், பழம், கொட்டை, வேர் அத்தனையும் பயன்படுறதோ அது போல உன்னால எல்லா விதத்திலையும் மற்றவங்களுக்கு நீ உதவியாயிரு. புரியுது சாமி. அப்புறம் உப்பாய் கலந்து உறவாடு. இப்போ உப்பு உப்பளத்தில் எடுக்கிறாங்க, அது பார்த்தா எப்படி இருக்கும்? நல்ல கிறிஸ்டல் உப்பு.
இல்லையா? உப்பு, இந்த வெள்ளை உப்பு இருக்கும், அதை எடுத்து நீங்கள் கொதிக்கிற ரசத்துலேயோ சாம்பார்லேயோ மோர்லேயோ போட்டிங்கன்னாக்கா அதோட சுவை தான் இருக்கும். அதோட உருவம் பார்க்க முடியுமா? கரைந்துருது இல்லை, எப்படி கலக்குது? நம்ம என்ன பண்ணுறோமோ அதோட கலந்துருது இல்லை. அதுபோல விளம்பரம் இல்லாமல் உன்னுடைய பணியை செய். புரியுதா அப்படின்னார். ஆமா, வேப்ப மரத்தை போல் எல்லா விதத்திலையும் உதவணும், அது புரியுதுங்க ஐயா. உப்பை போல கண்ணுக்கு தெரியாமல் எல்லாத்துலேயும் கலந்து அதுக்கு உண்டான சுவையை கொடுக்கணும். மண்ணாய் பொறுமை காட்டு. மண்ணாய் பொறுமை காட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? மண்ணு எத்தனை தரம் தோண்ட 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 அது ஒன்றை ஒன்றுமே பண்ணாது. மழைத்துளியாய் உதவு. இது புரியல சாமி அப்படின்ன பொழுது அவர் சொன்னார், மழைத்துளி ஆகாயத்திலிருந்து விழுகின்ற பொழுது பரிசுத்தமானது, அது அப்படியே கையில ஏந்தி நீ குடிக்கலாம், ஏன்னா அவ்வளவு தூய்மையான நீர் அது. அதே ஒரு துளி சாக்கடையில விழுந்தா அது சாக்கடை நீராகி விடுகிறது, அது நீ கால் கூட கழுவ முடியாது இல்லையா? அதே நீர்த்துளி ஒரு தாமரை இலை மேல விழறதுன்னா அதுல சூரிய ஒளி பட்டு அப்படியே வைரம் போல ஜொலிக்கும், அங்கேயும் இங்கேயும் ஆடும், பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். ஆனா அப்படியே இலைய விட்டு நழுவி கீழே விழுந்தா காணாம போயிடும். இதே மழைத்துளி கடலில் வாய் திறந்து கிடக்கும் ஒரு சிப்பிக்கு உள்ளே விழுந்தால் அது மூடிண்டுடும், நல்முத்தாக மாறும். அதே மழைத்துளி பாருங்க, தாமரை இலை மேல விழுந்தா ஒரு மாதிரி, சாக்கடையில விழுந்தா பயன்படாமல் அப்படியே வாங்கி குடிச்சா காணாம போயிடும். இதே ஒரு சிப்பிக்குள்ள விழுந்தா நல்முத்தாக மாறும். ஆக நீ நல்லாரோடு இணங்கி இருக்கணும், கெட்ட சகவாசம் வேண்டாங்கிறது தான் அந்த கடைசியா நான் சொன்னேன்ன பொழுது இது புரியுது சாமி. அதாவது பெரிய பெரிய தத்துவங்களை நீங்கள் அப்படியே ஒரு அடுக்கு மொழியில அடுக்கி சொன்னா பிரயோஜனம் கிடையாது. மக்களுக்கு எது போய் சேருங்கிறது ஒரு குருவுக்கு தெரியணும். அந்த குரு அழகா சொன்ன உடனே, சாமி நீங்க இப்ப எங்க ஊர்லயே இருங்களேன்ன பொழுது, இல்லை உங்களை போல மக்கள், பாமர மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் ஊர் ஊரா போகணும், அவங்களுக்கு ஹரிச்சந்திரன் கதை சொல்லணும், இப்போ உங்களுக்கு சொன்னதெல்லாம் ஊர் ஊரா சொன்னாதான் 1000 பேர் கேட்டா அதுல ஒரு 10 பேராவது சத்தியசந்தனாக மாட்டானா அப்படின்னு சொல்லி போனாராம் அந்த குரு. மொத்தம் ஒரு குருங்கிறவன் அவர் பாட்டு மடத்துல உட்காந்து சந்தோஷமா இருக்கலாம், 4 வேளையும் சாப்பிட்டுட்டு கூட இருக்கலாம், மடப்பயல்களை நிறைய வளர்த்து விடலாம். அப்படியெல்லாம் செய்யாமல் மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், நல்ல கருத்துக்களை பரப்ப வேண்டும் என்று நினைப்பவர்தான் குரு. குரு அருள் இல்லையே திருவருள் இல்லை.